அதாவது இது இந்த கேள்வி நீங்கள் வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கிட்ட தான் கேட்கணும் அதாவது இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஒட்டு மொத்த பட்டியலின சமுதாயம் ஒடுக்கப்பட்ட சமுதாயம் எங்களுக்கு ஆதரவு கொடுத்தா நிச்சயமாக நாங்கள் ஒரு தலித் சமுதாயத்தை சார்ந்தவர் முதலமைச்சராக நாங்கள் ஆக்குவோம் இது வெறும் பேச்சு கிடையாது எங்களுக்கு முதல் முதல் மத்திய அமைச்சர் பதவி கிடைத்தவுடன் நாங்கள் கொடுத்தது ஒரு பட்டியலின சமுதாயத்தை சார்ந்த தலித் எழில்மலைக்கு தான் நாங்கள் மத்திய அமைச்சர் பதவியை நாங்கள் கொடுத்தோம் எங்களுக்கு கிடைச்ச முதல் அமைச்சர் பதவி அது அது நாங்கள் எதுவும் பேச்சு மட்டும் இல்லை நாங்கள் செய்வோம் அதாவது திமுக முதல் முதல் ஒரு பட்டியலினத்தை சார்ந்தவர் ஒரு தலித் சமுதாயத்தை சார்ந்த மத்திய அமைச்சர் ஆக்கியது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில் ராசா ஆனால் பாட்டாளிமல் கட்சி ஒரு பட்டியலின சமுதாயத்தை சார்ந்த அவரை அமைச்சர் ஆக்கியது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் நாங்கள் தொண்ணூற்றி எட்டுலேயே தலித் சமுதாயத்தை சார்ந்தவர் மத்திய அமைச்சராக்கிட்டோம் ஆனால் திமுக முதல் முதலாக தொண்ணூற்றி ஒன்பதில் தான் தலித் சமுதாயத்தை சார்ந்தவர் முதலமைச்சராக்குனாங்க எங்கள் கட்சியின் பொதுச் செயலாளர் ஒரு தலித் சமுதாயத்தை சார்ந்தவர் எங்கள் கட்சியினுடைய அது இன்னைக்கு பட்டியலின சமுதாயத்திற்கு அதிகமாக செய்தது எங்களுடைய மருத்துறையாகவும் பாட்டாளி மக்கள் கட்சி தான் வேற யாருமே திட்டம் கூட வர முடியாது திட்டம் கூட வர முடியாது அதில் அதாவது நான் மத்திய அமைச்சராக இருந்த நேரத்தில் இருபத்தி ரெண்டு ஆண்டுகளாக மத்தியில் உள்ள மருத்துவ படிப்பில் பட்டியலின மக்களுக்கு வந்து இடஒதுக்கீடு கிடையாது எனக்கு முன்பு சங்கர் ஒரு பட்டியலின சமுதாயத்தை சார்ந்தவர் மத்திய அமைச்சராக இருந்தார் அவரால் கொண்டு வர முடியல ஆனால் முதல் முதலாக பட்டியலின மக்களுக்கு இந்திய அளவில் ஆல் இண்டியா மெடிக்கல் கோட்டாவில் மெடிக்கலில் வந்து இடஒதுக்கீடு கொண்டு வந்தது இந்த அன்புமணி ராமதாஸ் கொண்டு வந்தார் கொண்டு வர செய்ய சொன்னது மருத்துவர் ஐயா அவர்கள் சொன்னது அல்ல அதே போன்று தாம்பரம் அங்கே இருக்கின்ற தேசிய சித்த மையம் இருக்குது நேஷனல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் சித்தா அதில் பண்டிதர் தாஸ் பேர் வைக்கணும்னு ஒரு மிகப்பெரிய கோரிக்கை வைந்தது அந்த கோரிக்கையை நிறைவேற்றியது இந்த அன்புமணி ராமன் பண்டிதர் தாஸ் என்பது ஒரு பட்டியலினத்தை சார்ந்த ஒரு சித்தர் சித்த மருத்துவர் அப்படி அவர் பேரை வைத்து அது ஒரு அவருடைய சிலையை அங்கே போய் திறந்திருக்கிறோம் நம்மளாம் திறந்திருக்குறதில்ல அதே போன்று குடிதாங்கின்னு ஒரு ஊரில் வந்து மருத்துவர் ஐயா அவர்கள் அங்கே சென்று ஒரு பட்டியலின சமுதாயத்தை சார்ந்த ஒரு பிணத்தை தன் தோளிலே சுமர்ந்து ஊர் நடுவிலே சுமர்ந்து அடக்கம் செய்தவர் எங்களுடைய மருத்துவர் ஐயா அவர்கள் இது ஏதோ ஒரு விளம்பரத்துக்காக நாங்கள் பண்ணலை நாங்கள்